வணக்கம். நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
வணக்கம். ம்.
இன்றைக்கும் கருத்து அறிஞர் அல்ல யாரோ. தூய்மையான நடத்தை என்பது கருணை நிறைந்த தன்மையாக. இன்னும் தூய்மை, அன்பு, பண்பு எல்லாத்துலேயும் வந்துட்டு ஆசிரியர் செஞ்சு நான் நினைக்கிறேன்.
சரி, சென்டிமீட்டர் நாள் போல என்ன என்ன?
இல்லை மாற்றுவோம் என்கின்ற நாட்டேன்னு பார்க்குறார், கஷ்டப்படுறார், முயற்சிக்கிறார், மாற்றணுமே.
ம். அதை பாய்ச்சா தானே மாற்றுறதுக்கு.
நாங்கள் மாற்றி மாற்றி பாருன்னு ரெண்டா என்ன? யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும். இதை நாங்களும் கேட்டு நாங்களே இருக்கோம்.
பாதுகாக்கணும் கட்டாயம்.
கட்டாயம் பாதுகாக்கணும். மற்றது ரோட்டால் போனால் பல்கலை பொறியியல்னு பார்த்துட்டு சொல்லணும், ஓ இது பல்கலை பொறியம் போடுறாங்க. இது அவன் எங்கே நிற்கிறவன் யாரை குப்பை பார்த்தாலே என்ன பல்கலைக்கழகமும் தலையால் பார்த்துக்கோ உங்களை.
மற்றது வேறு வேறு பல்கலைக்கழகத்தை விட முருகன் உங்கள் யாழ்ப்பாணத்தில் அந்த கூட இல்லை இல்லை கட்டுப்பாடுகள் கூட, கண்ட்ரோல் கூட.
மோசம். கட்டுப்பாடு கூட கட்டுப்பாடு இருக்கத்தானே வேணும். பல்கலைக்கழகம் வேண்டாம், நீங்கள் எல்லாம் செய்யலாமே.
அதானே.
அவங்க அதை தான் சொல்லுவாங்க, பல்கலைக்கழகம் வேண்டாம் அப்படித்தானே
இல்லை, ஒழுக்க விழுமியங்கள் பண்பாடுகள் எல்லாம் வந்து உண்மையாகவே பாதுகாக்கப்படுது இங்கே.
பாதுகாக்கப்பட வேணும். படுது குறைஞ்சொன்று.
ஆனால் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருது. ம்
இது யாழ்ப்பாணத்தை தான் இவர் குறிப்பிட்டு சொல்கிறார். என்ன, யாழ்ப்பாணத்தில் சைவ பாடசாலைகள் இந்து போர்ட் என்ற அமைப்பினால் நிர்வகிக்கப்பட்டு வந்தமை யாவரும் அறிந்ததே.
ம் ம் ம்.
அடிமட்ட கிராமங்கள் தோறும் பாடசாலைகளை நிர்மாணித்து அவற்றை இயக்கி தமிழ் மாணவர்களின் கல்விக்கு பேருதவியாற்றிய இந்து போர்ட் அமைப்பை இப்போது பலரும் மறந்து போயினர்.
ஆக்களே காணையில் அவங்களே காணையில்.
ஆக்களை காண நேர இவ்வாறான நிலைமைக்கு மூல காரணம் 1962 காலப்பகுதியில் தனியார் பாடசாலைகளை அரசாங்கம் பொறுப்பேற்ற போது எந்தவித நிபந்தனைகளும் இல்லாமல் இந்து போர்ட் நிர்வகித்த அத்தனை சைவ பாடசாலைகளும் அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டன. அதன் காரணமாக வடபுலத்தில் இந்து போர்ட் நிர்வகித்த எந்த பாடசாலையும் இப்போது இந்து போர்ட்டின் ஆட்சிக்கு அதிகாரத்துக்குள் இல்லை.
எல்லாம் எல்லாமே அப்படித்தான் முருகன்.
கொடுத்தா வேந்த வரும் அதிகாரம்
ஆள்ற காலத்தில் ஆள்றது எல்லாத்தையும் கட்டி கட்டி காக்கல.
ஆள்றது வேந்தெல்லாம் விட்டுட்டு காக்க இல்லாது இயலாது இயலாது எல்லாத்தையும் செய்து நேரம்.
அதானே பாருங்க. ம் ம்.
அதே நேரம் கிறிஸ்தவ மிஷனரிகளும் சபைகளும் ஆரம்பித்த பாடசாலைகளை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் போது அவர்கள் மிக இறுக்கமான நிபந்தனைகளை விதித்து அரச நிதி உதவி கிடைக்கின்ற பாடசாலைகள் என்ற பகுதிக்குள் தங்களின் பாடசாலைகளை கொண்டு வந்தனர். எப்படி விஷயம்?
இல்லை, ஐயோ அதானே இப்போ அங்கடி யாக்கள் மொக்குகள் மாதிரி வேலை செய்கிறதால கன விஷயம்.
அவங்கள எப்படி செய்திருக்கிறாங்க பற்றி அப்படித்தான்.
ஓ, எங்களோட பெரிய அறிவாளிகள் நினைச்சு மொக்கு வேலை பார்க்குற.
அதுதான் அல்லாட்டி மற்றவனை பார்த்தாவது செய்யணுமே.
ஆ, நாங்கள் எங்களோட போக்கு அப்படி போக்குதான்ட்டு எல்லாத்தையும் நம்பிட்டு விடுறது.
நம்பிட்டு விடுறோம், நம்புறேன் ராமநாதன் போகிறோம், அதில் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம், நீங்கள் நாட்டை சும்மா அவன்கிட்ட கொடுங்க ரெண்டு கொடுத்துட்டு தான் இப்போ பிரச்சனை.
இந்தாங்க வச்சுக்கொள்ளுங்க. ஆ, சில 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 நிபந்தனைகள் கட்டுப்பாடுகளோட இல்லாட்டி கரைச்சல் தான் முருகன்.
இதன் காரணமாக அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் இதர ஆளணியின் நியமனங்களை குறித்த கிறிஸ்தவ பாடசாலைகள் தங்களின் அதிகாரத்துக்குள் வைத்துக்கொண்டு அவர்களுக்கான சம்பள கொடுப்பனவை அரசாங்கத்திடம் விட்டுவிட்டனர். எப்படி விளையாட்டு நிர்வாகம் எங்கள்கிட்ட, சம்பளம் நீங்கள், அப்படித்தான் இந்த பற்றி எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
ம் ம். Saint John's.
தவிர மாணவர் அனுமதி மற்றும் மாணவர்கள் செலுத்த வேண்டிய கட்டணங்கள் என்பவற்றை தீர்மானிக்கின்ற அதிகாரமும் பாடசாலை முகாமைத்துவத்திடம் இருந்தது. நல்ல விஷயம். ஆக எங்களின் அறியாமை காரணமாக எத்தனையோ சைவ பாடசாலைகளை நாம் அரசாங்கத்திடம் கையெழுத்து விட்டு இன்று சைவ சமயம் வெறும் கையோடு நிற்கிறோம்.
சரி
எங்களுடைய ஆக்களுக்கு வந்து அந்த மற்ற ஆக்கள் செய்கிற ஆக்களும் கொடுக்க தெரியாது.
தெரியாது. கொடுக்க மாட்டோம்.
கொடுத்தா உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, இந்தா வச்சுக்கொள்ளு என்று அந்த வேற ஒருத்தனை கொடுத்து விடுறாரு.
ஓ இந்த வச்சுக்கொள், வேறு ஒரு தண்டை கொடுத்துருவோம், உனக்கு கொடுக்க மாட்டேன். ம்
நான் இல்லாம
எந்த பிள்ளைன்ற தாலி இருந்தாலும் மருமோன் சாகணும்.
சாவணும். அதான் அதான் பிரச்சனை.
மாளிൻ്റെ தாலி பூரானும் பரவாயில்ல, மருமோன் செத்தா சரி என்ற அளவு தான் இந்த விளையாட்டு.
எங்களோட தமிழாக்களோட நிலைமை அப்படித்தான்.
அப்போ என்ன செய்யறது?
ம்.
கடவுளே. இதை நாம் கூறுவதற்கு காரணம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குரிய பேரவை உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இப்போ வந்திருக்க இல்லை, அன்றைக்கு படித்தோம், நியமிக்கப்பட்டாங்க. இதில் காலாகாலமாக பின்பற்றப்பட்டு வந்த சமய பிரதிநிதித்துவம் இம்முறை விருதாக்கப்பட்டது.
ஆ
இவ்வாறான முடிவை அரசாங்கம் எடுப்பதற்கு காரணம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள் சிலர் சமய பிரதிநிதித்துவம் வேண்டாம் என அரசாங்கத்திடம் கோரிக்கை விட்டதாக தெரிய வருகிறது. இது ஓ
இல்லை, முதல்ல அந்த லெக்சரர் மாதிரி ஹிந்து கல்ச்சர் ஹிந்து ஃபிலோசபியாக்கள்லாம் இருந்திருப்பேன் நினைக்கிறேன். மற்ற ஃபாதர்ஸ் இந்த முறை ஒன்றும் இல்லை போல.
இருந்திருப்பேன். ஓ
அது
என்ன செய்வது? சைவ பெருவள்ளல் சேர்வன் ராமநாதன் பிரபு திருநெல்வேலி பரமேஸ்வரா கல்லூரியை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு ஈந்தளித்தார். அவர் கொடுத்தார் காணிகள் கணக்கை கொடுத்துட்டு போட்டுட்டோம்.
நடுவுக்குள்ள ஒரு பரமேஸ்வரா கோயிலும் இருக்கப்போ.
ஓ கோயில் அது பரமேஸ்வரர் கோயில் இருக்கு.
ம்.
அதான் முந்தி அது பள்ளிக்கூடம்டா அவடம் பரமேஸ்வரா பள்ளிக்கூடம், பரமேஸ்வரா கல்லூரி என்று கிடந்த.
ஸ்கூல். ஆ ஆ ஆ பால பாடசாலையா?
ஓ அந்த பரமேஸ்வரா கல்லூரி பெரிய பள்ளிக்கூடம் கிடந்தான்.
பள்ளிக்கூடமா?
அந்த சுற்றாடல் மக்கள் எல்லாம் அங்கே படிச்சாக்கள் இப்போ இருக்கணும் பரமேஸ்வரா கல்லூரி.
ஆ.
ஓ அப்போ அதைத்தான் பேத கொடுத்தா அது அந்த கோயிலை மட்டும் பரமேஸ்வரா என்று வச்சிருக்கேன்.
ம். தனி நிர்வாகத்தில் இருக்குது.
ஓ அந்த சிவன் கோயில் ஒன்று கிடக்குது, அதான் அந்த பேர் கிடக்கு இப்போ.
ம். ம்.
என்ன செய்வது? சைவ பெருவள்ளல்கள் இப்படி இருக்கணும். அப்போ இவ்வாறு சைவ சமயம் ஈந்தளித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு சமய பிரதிநிதித்துவம் தேவையில்லை எனும் போது இதன் விளைவு இந்து போட்ட அமைப்புக்கு ஏற்பட்ட கதியாகி விடுமோ என்ற ஏக்கம் ஏற்படவே செய்கிறது. அதான் இந்து சமயத்தின் ஈந்தளித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு சமய பிரதிநிதித்துவம் தேவையில்லைன்னா
இவங்க ஏதோ விளையாட்டு காட்டிருக்காங்களா அந்த ஆள் வேணாம் அவன்ட்டு போலாக்குது.
ஏதோ பிளான் போட்டு இதாண்டி இருக்கிறாங்க.
ம்.
ஆம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமிழ் பண்பாட்டின் நிலைக்களன். இதனை தொடர்ந்தும் பேண வேண்டுமாயின் சமய பிரதிநிதித்துவ உறுப்புரிமை யாழ் பல்கலைக்கழக பேரவைக்கு அவசியம். இதை அனைத்து தரப்புகளும் வலியுறுத்த வேண்டும். இல்லையேல் எதிர்காலத்தில் எல்லாமும் அம்போ என்றாகிவிடும். சரியோ?
அப்புறம் அந்த போட்ட அமைப்பு மாதிரி தான் வரும்.
பரம்புரி ஆசிரியர் சுட்டி காட்டுறவர் எல்லாம் நடக்க தட்டி கேட்டுருவார் டக்கண்டு.
இந்த போட் மாரி.
என்ன இதை தட்டி கேட்க ஒழும்பினால் நல்லம், இல்லை நீ என்ன தட்டினாலும் நான் நித்திராங்க கொள்வேன் நித்திர கொண்டா ஒன்றும் செய்யலாம்.
ம்.
என்ன எல்லாம் அழிகிறதுக்கான வழிதான் வரும். அவர் உண்மையிலே சமயங்கள் பண்பாடு விழுமியங்கள் என்ன இங்கே என்ன ஒழுங்கினங்கள் நடந்தாலும் உடனே அதை தட்டி காட்டுறார். இங்கே பாருங்க இப்படித்தான் கிடக்கு, இது இப்படி கிடக்கு விஷயம், இப்படி செய்திகளோ இப்படி போகுதுங்கள்ட நாடு அடையாளம் இல்லாமல் போகுது. தமிழ் கட்சிகளுக்கு சொல்கிறார், புத்திஜீவிகளுக்கு சொல்கிறார், அரசியல்வாதிகளுக்கு சொல்கிறார். என்ன அப்போ எல்லாரும் இதை பின்பற்றணும்.
ம்.
இப்போ எது புத்திஜீவிகள் ஒருவரும் ஒன்றும் சொல்லுற இல்லைன்னு சொல்கிறது இல்லையே.
<laughs>
நீங்கள் சொல்லியே தான் நாங்கள் செய்திருப்போமே, சொன்னாலும் செய்றீர்கள் இல்லையே.
ஏதாவது இதெல்லாம் கவனத்தில் கொண்டு செயற்பட்டால் நல்ல என்ன.
கவனத்தில் கொண்டு செயற்பட்டால் நன்மை பயக்கும், அல்லது தமிழின் அடையாளங்கள் எல்லாம் மறைந்து போவதில் எதுவித சந்தேகம் இல்லாமல் போய்விடும்.
ம் ம் ம்
சரியோ? அப்போ ஆசிரியர் தலையங்கத்துக்கு நாங்களும் நன்றி கூறி ஆசிரியரை ஒரு முறை பாராட்டி அது அவருடைய பிள்ளைகள்ட பண்பாடு மாறிட்டார்கள்.
பாராட்டுறோம். மற்றது எங்கள்ட பிள்ளைகளும் அங்கே இருக்கிற பிள்ளைகளும் இப்போ எல்லாம் மாறிட்டு முருகன், எல்லாம் மாறிட்டு முருகன்.
உண்மையிலே அவர்கள் மாறிட்டு தான் உலகம் மாறுறதா அதில் நாங்கள் மாறுறோம்னா அதெல்லாம் சொல்லப்படாது.
<laughs>
சில விடயங்கள் மாறாமல் இருக்கணும். என்னத்தை உலகம் என்ன மாறினாலும் பண்பாடுகள் என்ன அடிப்படை விடயங்கள் மாறக்கூடாது இல்லையோ?
ம்
அது கிராமப்புறங்கள்லேருந்து பல்கலைக்கழகம் வர பொடிகள் அங்கேருந்து வரைக்கும் நல்லா தான் வராங்க.
ம்
இங்கே வந்தோடனே அவங்கள ஏதோ பிரச்சனையாக தான் வருது அவங்களுக்கு. இதுக்கு ஏதோ இந்த சூனியம் செய்த மாதிரி அதுக்கு போனோடனே அவங்களுடைய உடை நடை பாவனை எல்லாம் அங்கே இருந்து ஒரு பொடியன் வந்தோம், நல்ல பொடியன் எனக்கு தெரிஞ்ச பொடியன் தான்.
ம்
அவனை இப்போ தலையெல்லாம் வளர்த்து தாடியெல்லாம் வளர்த்தோன்னு தான் தெரிகிறான்.
இல்லை, படிப்பில் வளர்றது
படிப்பில் வளர்றான், இல்லை படிப்பில் நேரம் இல்லையோ தெரியும், அந்த தலை வெட்ட தாடி எடுக்க நேரம் இல்லையோ தெரியும்.
வெட்டுறதுக்கு
அவன் திரிகிறான், அவனை கேட்டால் சிரிக்கிறான், வேறு ஒன்றும் சொல்கிறான் இல்லை.
<laughs> உங்களை அவன் தெரியும் தெரியும்
அவன் சிரிப்பான், அவ்வளோதான் செய்கிறான், வேறு ஒன்றும் செய்கிறான் இல்லை.
எவத்தனை யூனிவர்சிட்டியா யாழ்ப்பாணம் தானே அவர் அவர் ஒரு சிரிப்பு தானே.
இல்லை இல்லை உங்கள் யாழ்ப்பாணம் ஜெயவர்தனபுரத்துலேயும் இருக்கிறாங்க. அவரும் ஒரு சிரிப்பு தானே. ஏன்டா வந்து தாடி என்றால் அது சிரிப்பு. அது தாடி அழகாக இருந்தாலும் பரவாயில்லை.
சிரிப்பில் கணக்கு அர்த்தங்கள் இருக்குது.
இதில் 4 தாடி, இதில் 4 தாடி, இதில் 4 தாடி, அது இன்னத்துக்கு கிடக்கோ எனக்கு என்ன தெரியும். இப்போ தலையை பார்த்தா குடும்பி காட்டுறான் ஒருவன். அங்கே எங்கிட்ட அங்கே கிராமத்துக்கு இருக்கிறான்.
வெட்டி விட்ட முருகன் அந்த இது போயிடும்,
நல்ல சிலவு கொண்டு பார்க்குறாங்களோ இது தாயப்பன் காசு அனுப்பினா அந்த சிலவு என்ன நியாயமாக்குவான், காசு சலூனுக்கு இப்போ 500 ரூபா கொடுக்கணுமெண்டா அதை மிச்சம் முடிக்கிறாங்களோன்னு தெரியும்.
அப்படியும் இருக்கும்.
அப்படியும் இருக்கும். அவன் அப்படியே வளர்த்து
மற்ற யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி வந்துட்டு தான் முதல்ல 6 மணிக்கு போட்டுருவாங்க தெரிய.
பின்னேரம் இப்போ
ஓ இப்போ தெரியல, மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதான் மிகப்பெரிய ஜோக்காக இருந்தது. ஐயோ கடவுளே. மற்ற யூனிவர்சிட்டிலாம் இலங்கையில்
அதை பெரிய பிரச்சனை வந்து அந்த கல் கதிரிகள் எல்லாத்தையும் ஏதோ எடுக்க சொல்லி ஏதோ பெரிய பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அதில் ஏதோ பிரச்சனையாகவும் ஏதோ பவுடர் வச்சுக்கிறாங்களான்ட்டு சும்மா எல்லாம் கதைச்சி பெரிய பிரச்சனைகள் வந்தது.
நான் மற்ற யூனிவர்சிட்டியில் போயிட்டு வந்திருக்கேன், வந்தேன்னா தானே. அப்போ இதுக்கு நானும் ஒரு சண்டை பிடிச்சாங்க.
6 மணிக்கு போட்டாதே
நீங்கள் ஐயோ கடவுளே நேரத்தை பூட்டிட்டு வாங்களாப்பா, போக விட மாட்டாங்க உள்ளுக்குள்ள
பாபு மணியாக பேசினதுக்கு அங்கே என்ன அலுவல் உங்களுக்கு?
படிக்க வேணும். அதுக்கு நாங்களே வாடு நாங்களே போய் உள்ளுக்குள்ளே கூட மாட்டாங்களே சார்.
ஆ ஆ
கொஞ்சம் ஏன் போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, போங்க வழியில் அப்படிலாம் இது இந்த கதைக்கிறது.
ஆ அதுவும் இல்லாவிட்டால் உங்களை உங்கள் ஒன்றும் செய்யலை. அதுதான் என்ன செய்கிறது?
ஆனால் நீங்கள் கழனிக்கு இங்கால பக்கம் முரட்டு வைக்க போனீங்கன்னு சொன்னால் அவங்க இரவு இரவாக படிச்சோன்னு இன்ஜினியர்ஸ் தானே அவர்.
படிச்சோன்றிருப்பான். அது படிக்கிறாங்க அவங்க படிக்கத்தானே பிறந்தவர்கள். அவங்க கஷ்டப்பட்டு படித்தாங்க.
<laughs>
இங்கே என்ன சண்டை அடிபாடும் இந்த குரூப் சண்டை ரெண்டா என்ன அவங்க வந்து அதுக்கு விளக்கு பிடிக்கிறாண்டி போட்டு மறைஞ்சு கொடுக்குறது.
சண்டையும் அடிவாடம் தானே.
சரி, ஏதோ நல்லதாக நடக்கணும்.
ஏதோ நல்ல நடந்தால் சந்தோஷம்.
எங்களுடைய தமிழ் பாரம்பரியங்களை காப்பாற்றணும், பண்பாடுகளை. அங்கே புலம்பெயர் தமிழர்கள் அங்கேருந்து கஷ்டப்படணும், இங்கே அழியுது உண்டு.
ஒரு யூனிவர்சிட்டிக்கும் போய் இருக்கா அந்த இடங்களையும் கொஞ்சம் எடுத்து காட்டுவோம் ப்ரோ. நான் சொன்னோன்னே இருக்க வடக்கு எழுத்துன்னு வரேன்.
சின்ன சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கோ.
அங்கே இருக்கிற அந்த பொங்கு தமிழ் தூவி மற்றது இந்த கட்டின இதுகளெல்லாம் கிண கிடக்குது.
கட்டுறதுகள் எல்லாம் கணக்கு கிடக்கு.
அன்றக்கா போயிட்டு என்னது போனாங்க?
அண்டை போனாங்க மாவீரதினத்துக்கு போய் போட்டு தான் நாங்கள் வந்து நாங்கள் காட்டுறோம்.
ரைட், அதுக்கு தான் போனாங்க. டக்குனு அவசரத்தில் வந்துட்டோம். அப்போ அதெல்லாம் எடுத்து காட்டுறோம். அந்த புலம்பெயர் உறவுகள் பாச ஆசைப்படுவாங்க.
ம்
உண்மையாக சொல்கிறேன், நமக்கு நான் நம்புறேன் இல்லை. சரி என்ன
இல்லை, சின்னா சொல்வது மட்டும்தான். வந்து சின்னாவை நான் தேடி திரிய வேண்டும்.
இல்லை
அதான் நான் சில மணி நித்திரையாக இருப்பேன்.
அதுக்கு இல்லை அதுக்குள்ள போனோன்னா இப்போ அங்கங்கே எங்களை தடையில தானே வடிவா வடிவா எடுத்து காட்டுவோம் என்ன.
ஓ தடை இல்லையா, போகலாம், போய் எடுப்போம். ம் சனி ஞாயிறு போகிறோம்.
சரியா,
போவாட்டி திங்கட்கிழமை உறவுகளிடம் சின்னாவின் முறைப்பாடு விடுக்கப்படும். இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.